കണ്ണുകുട്ടി മാറി വയസ്സിലെ കണ്ണപ്പെട്ടി മാറി അഴിത്താടാ ഉം வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் கூப்பிட குண்டு வணக்கம் டாக்டர் உங்க பையனா கலரை பார்த்து ஆயிடாதீங்க கன்ஃபியூஸ் அம்மா மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் என்ன சொல்லுங்க டாக்டர் உள்ளூர் கிருஷ்ணன் கோயில் இருந்து உடுப்பி கிருஷ்ணன் கோயில் வரைக்கும் அழிஞ்சு திரிஞ்சு தவம் பெத்த பையன் இவன் இவனுக்கு கிருஷ்ணன்னு பேர் வச்சேன் ஆனா இப்ப கிறுக்க ஆயிட்டான் டாக்டர் இவனுக்கு லேடி பாடி போபியா வியாதி கேள்விப்படாத வியாதியா இருக்க டாக்டர் ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு முன்னால என் பையன் முன்னால ஏடா உரமா ட்ரெஸ் பண்ணிட்டு போன பொண்ணை பார்த்து ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கிட்டான் வானம் பறி போச்சேன்னு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான் அதை பார்த்த அதிர்ச்சியில இவனுக்கு இந்த வியாதி வந்துடுச்சு அதுக்கப்புறம் இவன் முன்னால எந்த பொண்ணுக்கு சேலை நழுவினாலோ இல்ல ஒதுங்கினாலோ குசு உசுன்னு ஜாடகாட்டம் ஆரம்பிச்சிட்டான் அத பார்த்து இவன் தான் பொண்ணுங்களை சைட் அடிக்கிறான்னு தவறா நினைச்சு ஊர்ல இருக்கிறவன் எல்லாம் இவனை சக்கையா உதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க டோன்ட் ஒரி இப்படி ஒரு பிள்ளையை பத்தறதுக்கு நீங்க பெருமைப்படணும் மை ஒய்ஃப் சொர்ணா வணக்கம்மா சாப்பாடா கே வைமா

அம்மா போனல சேலையை சரி பண்ணுங்க என் பையன் பாஞ்சலுக்கு போறான் நைனா ரோட்ல போகும்போது பொண்ணுங்களோட முகத்தை மட்டும் பார்க்கணும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்ணை அடிக்கிட்டு அடி வாங்க வேண்டிய வயசில் கண்ட கண்ட பொண்ணுங்க கிட்ட அடி வாங்குறியே அது ஆம்பளைக்கு அழகு இல்லை ஆ ஆ நீ இங்கே நீட்டு ஒரே டிராஃபிக் ஜாமா இருக்குது பஸ் ஸ்டாண்ட்டில் நீட் கண்ட பசங்களையும் காலி பசங்களை கை பண்ணி கூப்பிடுறானுங்க எங்க போவா பீச்சுக்கா சினிமாவுக்கா நீங்க போவோம் பீச்சுக்கு போலாங்க என்ன பஸ் ஒரு ஆ பட்ட பகல்ல நட்டன்ரு ரோட்ல ஒரு பொம்பளை துணியா புடிச்சு அவுக்கிறனா, நீ பெரிய தாதாவா கூடு கட்டி அடிச்சனா அங்கங்க பேடு வைக்கிற மாதிரி மேடம் சாதி ஒதுங்கி இருந்தா தாங்கவே முடியாது உடனே பதவி போய் அவங்க மானத்தை காப்பாத்துறதுக்காக பல பேர் தவறா புரிஞ்சுக்கிட்டு அது சரி என்ன பாத்து உசு உசுங்கறா ஐயோ இது அந்த உசு உசு இல்லமா உங்க சட்டையோட மேல் பட்டன் கைட் இருக்குது ஆமா இப்போ எதுக்கு உசு உசுங்கறா ஐயோ இது அந்த உசு உசு இல்லமா நீங்க அடிச்ச அடியில தொப்புல்ல இருந்து தொண்ட வழியா கிளம்பி வந்த உசு சரி சரி கூடி போங்க பாடா பாடா

I'm sorry sir, very sorry. நாங்க தான் அவசர் பட்டுடோம். பையனை பத்தி உங்களுக்கு தெரியாது. ஒரு பொண்ணோட சேலை லேசா காத்துல விலகினானு சரி. உடனே காக்கா வலி போந்த மாதிரி தரையில விழுந்து உதைச்சுகுவா. அந்த அளவுக்கு பொண்ணுகளோட மானத்தை மதிக்கிறவன் என் பையன். I am very sorry sir. இவ்ளோ ஒரு நல்ல பார்ட்டிய ஜொள்ள பார்ட்டி நினைச்சிட்டோம். ஐ am very very sorry sir. பாத்தீங்களா? பெண்களுக்கு நூல் விடும் இந்த காலத்தில் பெண்களை தெய்வமாக நினைக்கும் ஒரு மா யார் என்றால் இங்கே அமர்ந்திருக்கும் திரு கிருஷ்ணா அவர்கள்தான் அவர்களை பாராட்டுவதில் நமது சங்கம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது

என் பையனை தவறு மாதிரி அடிச்சு கழிச்சிடாதீங்க ஆமா இந்த சர்டிபிகேட்ட கொஞ்சம் பாருங்க வாட் இவருக்கு லேடி பாடி ஃபோபியா வியாதியா

தம்பி என்ன முறுக்கிறதுக்கு சைக்கிள் ஹேண்டில் இருக்கிற உங்க மீசையை பையன் பண்ணிட்டான் தம்பி குறைச்சி வெயிட் செய்யணும் இப்ப வரும் நான் சொல்லல இது ஒரு வெயிட்டிங் ஃபேமிலின்னு உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா தான் உன் வியாதி குணமாகும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு தமிழ்நாட்டுல உன் பவுசு ரோட்ல போற மட்டும் தெரிஞ்சு போச்சு ஒருத்தவங்க கூட பொண்ணு கொடுக்க அதனால தான் பார்டரை தாண்டி கேரளா வந்திருக்கிறோம் இந்த பைவன்கிட்ட உனக்கு லேடி பாடி ஃபோபியா வியாதி இருக்குன்னு நான் ஒரு வார்த்தை கூட சொல்லல அதனால உன் சேட்டையை குறைச்சிக்கப்பா அவனை பார்த்தா பேட்டா ரவுடி மாதிரி இருக்கிறான் மாப்பிள்ளை ரேட்டிங் பொண்ணுடியா டாடி நான் ஒன் அவரே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன் மம்மிய மேக்அப் பேக்கப் பண்ணி சொல்லுங்க எடோ உனக்கு எதுக்கு மேக்கப் பொண்ண மட்டும் அனுப்பி நீ வரண்டா ஏன் ஏனா நீ சைனீஸ் ஹோட்டல் சிக்கன் லெக் பீஸ் மாதிரி சிக்கன் இருக்கியா பொண்ணு பாக்க வர்றவன் பொண்ணு விட்டுறான் ஒண்ணு லுக் விடுறான் அதனால பொண்ணை மட்டும் அனுப்பி சாரி வெயிட்டிங் பண்ண வச்சுட்டேன் பொண்ணு இப்ப வரும் நைனா கொஞ்சம் வெயிட்டிங்ல இரு நிச்சே கொஞ்சம் பொறுமையா இரு இத வந்தறேன் அம்மா

பொண்ணு இப்ப போகுது நீ பொண்ணோட முகத்தை மட்டும் பாரு மத்தத நான் பாத்துக்கிறேன் கல்யாண ஏற்பாட நான் பார்த்துக்கிறேன் என்ன அதுக்குள்ள கொலை நடுக்கி போயிட்டேன்

லேடி பாடி ஃபோபியாவா கெட்ட வியாதியா நல்ல வியாதிங்க ஒண்ணு புரியலையே பொண்ணுங்க ஒழுக்கமா மானத்தோட வாழணும்னு நினைக்கிற வியாதி என் பையனுக்கு இருக்கு அதனாலதான் உங்க பொண்ணோட இடுப்பு தெரிஞ்ச உடனே என் பையன் கடுப்பாயிட்டான் உங்க பொண்டாட்டியோட சேவை விலகின ஒண்ணு நான் டென்ஷன் ஆயிட்டேன் நடந்தது இதாங்க ஐயோ எவ்வளவு நல்ல மாப்பிள்ளை டாடி நான் இவரதான் கல்யாணம் பண்ணிக்குவேன்

ஏன்னா மாப்பிளை ஒரு மாதிரி ஏடா கூடவா ஏதாவது நடந்து போச்சு நீங்க தான் வருத்தப்படுவீங்க மூடியுங்க மூடியுங்க வாய் நமகா உன்ன அழைச்சிட்டு வாங்க ஐர சீக்கிரம் மந்திரத்தில் சொல்லியா யார் போடவை எப்ப நழுவுமோ எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு எடுத்து எடுத்துக்கூடு பாப்பிள சீக்கிரம் தாலே கட்டுங்க எல்லாரும் அச்சத்தை பட்டதோ கட்டி மேலாம் கட்டி மேலாம் மாங்கல்யம் தந்துனா